உலகில் உள்ள முருகன் கோவில்களில் மிக உயரமாக 1880 படிகள் கொண்ட ஓதிமலை. இந்த கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்திருக்கிறோம். இப்போது நீங்கள் பார்ப்பது விபூதிக்காடு. விபூதிக்காடு, சித்தர்காடு, போகர் பூமி என்ற திருப்பெயர்களால் போற்றப்படக்கூடிய அற்புதமான பூமி. ஓதிமலையிலிருந்து எடுக்கப்பட்ட மிக அற்புதமான ஒரு வீடியோ. சுற்றி இருக்கும் பூமிகள் எல்லாமே உங்களுக்கு சிகப்பு நிறத்தில் மண்ணை பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த பார்க்கக்கூடிய குறிப்பிட்ட இந்த பூமியானது சித்தர்கள் அனுதினமும் யாகம் செய்யக்கூடிய யாக பூமியாகும். போகர் பெருமான் முருகப்பெருமானை வேண்டி அனுதினமும் சூட்சுமமாக யாகம் செய்யக்கூடிய யாக பூமியாகும். எல்லா மண்ணும் சிகப்பாக இருக்கும் பொழுது இந்த நிலம் மட்டும் இந்த இடத்துல வெண்மை நிறமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். 5 திருமுகமும் 8 திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர். பிரம்மா ஒரு முறை வானில் சென்று கொண்டிருக்கும் போது முருகப்பெருமான் இங்கே கோயில் கொண்டிருப்பதை அறியாமல் சென்று விட்டார். முருகப்பெருமான் பிரம்மாவை அழைத்து, நீங்கள் யார், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அவரை கேள்வி கேட்க, நான் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய கடவுள் என்று சொல்ல, படைக்கும் தொழில் நீங்கள் ஓம் என்னும் பிரணவத்தின் மந்திரத்தினுடைய பொருளை, அதாவது அர்த்தத்தை சொல்லும்படி கேட்க, அவர் சொல்ல தெரியாமல் அவர் அந்த இடத்துல தடுமாற முருகப்பெருமான் அவரை ஓதிமலைக்கு வலது பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இரும்பறை என்னும் ஊரில் அவரை சிறை வைத்து விட்டார் பிரம்மாவை. அதாவது இரும்பறை என்பது பிரம்மாவை சிறை வைத்த ஊர். இன்றும் அங்கே கைலாசநாதர் கோயில் இருக்கிறது. பிரம்மாவை மீட்பதற்காக சிவபெருமான் கைலாயத்திலிருந்து அம்பிகையை அழைக்காமல் தனியாக வந்து முருகப்பெருமானுடன் சமரசம் பேசி பிரம்மாவை சிறையிலிருந்து மீட்கிறார். இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த இரும்பறையில் இருக்கக்கூடிய கோயிலில் அம்பாள் இல்லாமல் சிவபெருமான் மட்டும் கைலாசநாதராக அருள் பாலிக்கிறார். முருகப்பெருமானை சமாதானப்படுத்தி பிரம்மாவை சிறை மீட்டு விடுகிறார். சிறை வைக்கப்பட்ட அந்த நேரத்திலெல்லாம் படைக்கும் தொழிலை முருகப்பெருமானை ஏற்று நடத்தியதால் இந்த முருகப்பெருமானுக்கு 5 முகங்கள். அவருடைய ஒரு முகமும் மற்ற ஒரு பிரம்மாவினுடைய 4 முகங்களும் சேர்த்து 5 முகமாக அருள் பாலிக்கிறார். திருக்கரங்கள் 8 கரங்கள்.
முருகப்பெருமான் சன்னதிகளில் உலகத்தில் உள்ள எல்லா முருகப்பெருமான் சன்னதிகளிலே தரைமட்டத்திலிருந்து மிக உயரமாக இருப்பது ஓதிமலையாகும். 1850 படிக்கட்டுகள் கொண்டது. வாரத்தில் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை நடை திறந்திருக்கும். வளர்பிறை சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களிலும், தைப்பூச நாட்களில் 10 நாட்களும், மார்கழி மாதம் 30 மார்கழி முழுவதும் 30 நாட்களும் கோவில் நடை திறந்திருக்கும். காலை 6 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் மலையேற அனுமதி. 5 மணிக்கு மேல் மலையேற அனுமதி இல்லை. அற்புதமான திருக்கோவில், வேண்டிய வரங்களை வேண்டியவாறு தரக்கூடியது. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மிக அற்புதமான அழகான இயற்கையில் சூழ்ந்த அற்புதமான ஸ்தலம். 5 திருமுகம் 8 திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர். கைலாயத்துக்கு நிகரான மிக அற்புதமான திருக்கோவில். இந்த சித்தர்காட்டிலே சுயம்புவாக நமது முன்பிருந்த வீடியோவில் பார்த்தீர்களேயானால் சித்தர்காட்டில் இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தியையும் நாங்கள் காட்டியிருப்போம். மிக அற்புதமான திருக்கோவில். வந்து வணங்கி வழிபட்டு வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுங்கள். முருகப்பெருமானுடைய திருமுகம் சிவபெருமானை ஒத்து மிக அற்புதமாக அழகாக இருக்கும். பார்க்க கண்கூடி வேண்டும். பார்த்தவர்கள் மீண்டும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய பரவசத்தை தரக்கூடியது. எல்லா பாவங்களையும் நீக்கக்கூடியது. 5 திருமுகமும் 8 திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை ஸ்ரீ குமார சுப்பிரமணியருக்கு மங்களம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் ரங்கம்பாளையம் பிரிவிலிருந்து தெற்கு வந்தால் 3 கிலோமீட்டரில் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கிறது. சத்தி கோவை ரோட்டில் புளியம்பட்டியிலிருந்தும் கூட ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கிறது. அந்த வழியிலையும் வரலாம். அற்புதமான திருக்கோயில். 5 திருமுகமும் 8 திருக்கரங்கள் கொண்ட ஓதிமலை குமார சுப்பிரமணியர். ருத்ராம்சமான வானரங்கள், அனுமனின் அம்சமான வானரங்கள், சீதையினுடைய சோகத்தை நீக்கியவர்கள். இந்த திருக்கோவிலில் முருகப்பெருமானும் ருத்ராம்சம், அனுமனும் ருத்ராம்சம், சிவனும் ருத்ராம்சம். ருத்ரம் என்றால் எரிக்கக்கூடியது, தீமையை எரிக்கக்கூடியது, நன்மையை என்றும் காக்கக்கூடியது, நன்மை என்றும் நன்மையை உருவாக்கக்கூடியது. அற்புதமான திருக்கோயில். பின்புலத்திலே மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய வனப்பு மிக்க பகுதிகள். கைலாயத்துக்கு நிகரான மிக அற்புதமான திருக்கோவில்.
வாழ்வில் ஒரு முறை வந்தீர்கள் என்றால் மீண்டும் மீண்டும் வர தூண்டிக்கொண்டே இருக்கும். அற்புதமான திருக்கோயிலுக்கு வந்து வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று எல்லா தோஷங்களையும் நீங்கி பெருவாழ்வு வாழ அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.